புலால்புலால் புலால் அதென்று பேதமைகள் பேசுகிறீர் புலாலைவிட்டு எம்பிரான் பிரிந்திருந்ததெங்ஙனே? புலாலுமாய்ப் பிதற்றுமாய் பேருலாவும் தானுமாய் புலாலிலே முளைத்தெழுந்த பித்தன் காணும் அத்தனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உதிரமான பால் குடித்து ஒக்க நீர் வளர்ந்ததும் இதரமாயிருந்ததொன்று இரண்டு பட்டதென்னலாம் மதிரமாக விட்டதேது மாங்கிசப்புலாலதன் சதிரமாய் வளர்ந்ததேது சைவரான மூடரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.